வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெகநாத். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா உற்சாக கொண்டாட்டம். புதுதில்லி கடமை பாதையில் நடைபெற்ற பிரம்மாண்ட நிகழ்ச்சியில் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. பெண்களின் வல்லமையை பறைசாற்றிய குடியரசு தின கொண்டாட்டம். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான், பிரதமர் narendramodi கண்டுகளித்தனர். தில்லி கடமை பாதையில் நடைபெற்ற அலங்கார ஊர்திகளின் கண்கவர் அணிவகுப்பு. குடவோலை முறையை பெருமைப்படுத்திய தமிழ்நாட்டின் அலங்கார ஊர்தி. சென்னையில் நடைபெற்ற குடியரசு தின விழா. மூவண்ண கொடியை ஏற்றினார் ஆளுநர் ஆர் என் ரவி. காவலர் பதக்கங்கள் உள்ளிட்ட விருதுகளை வழங்கினார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் அறிவிப்பு. முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு, வைஜெயந்தி மாலா, பத்மா சுப்பிரமணியத்திற்கு பத்ம விபூஷன் விருதும், மறைந்த விஜயகாந்திற்கு பத்மபூஷன் விருதும் அறிவிப்பு. கோவையைச் சேர்ந்த வள்ளி கும்மியாட்ட கலைஞர் பத்ரப்பனுக்கு பத்மஸ்ரீ விருது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நேரில் வாழ்த்து. பிரதமர் நரேந்திர மோடியுடன் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் பேச்சு. பாதுகாப்பு, பசுமை எரிசக்தி போன்ற துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்த முடிவு. இஸ்ரேல் போர் நிறுத்தத்திற்கு முன்வந்தால் தாங்களும் ஏற்றுக்கொள்ள தயார், ஹமாஸ் அமைப்பு அறிவிப்பு. கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் இருபத்தி ஐந்து தங்கத்துடன் தொடர்ந்து இரண்டாவது இடத்தில் தமிழகம். ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் அரையிறுதியில் அதிர்ச்சி தோல்வியடைந்தார் முன்னணி வீரர் நோவாக் ஜோகோவிச்.
விரிவான செய்திகளை தற்போது பார்க்கலாம். நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழாவையொட்டி புதுதில்லியில் கடமை பாதையில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இடம்பெற்றிருந்த அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பு பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. தில்லி குடியரசு தின விழாவில் தமிழகத்தின் குடவோலை முறையை பெருமைப்படுத்தும் வகையில் தமிழ்நாட்டின் அலங்கார ஊர்தி அணிவகுப்பில் இடம்பெற்றது.
எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவுக்கு வியாபித்திருந்த கடும் குளிரையும் பொருட்படுத்தாது கடமை பாதையில் குழுமியிருந்த மக்கள்.
Base, handpicked by the President's Secretariat from mainstream armored regiments. This
India தனது அரசியலமைப்பு சட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்த நாளே குடியரசு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு கடமை பாதையில் பிரம்மாண்ட விழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த விழாவில் பங்கேற்பதற்காக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, சிறப்பு விருந்தினரான பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் ஆகியோர் சாரட் வண்டியில் குதிரைகள் புடைசூழ கடமை பாதைக்கு அழைத்து வரப்பட்டார்.
a nation proud to be led by a woman president.
Ladies and gentlemen, the Honorable President of India, Srimati Draupadi Murmu, and the Chief Guest, His Excellency.
விழா நடைபெறும் கடமை பாதைக்கு வந்த அவர்களை பிரதமர் narendramodi வரவேற்றார்.
The joyous crowds that have assembled here. Prime Minister Modi greeting President Murmu and, of course, his friend, the President of France, Emmanuel Macron.
Honorable Prime Minister, Honorable Chief Guest, His Excellency.
A warm embrace, a handshake, an exchange of words
The Honorable President of India and the Chief Guest will now be moving.
as they set the tone.
தொடர்ந்து மேடைக்கு வந்த திரௌபதி முர்மு மூவர்ண தேசிய கொடியை ஏற்றினார். அப்போது பீரங்கி குண்டுகள் முழங்க மரியாதை செலுத்தப்பட்டது.
இதையடுத்து நூறு பெண்கள் பல்வேறு இசை வாத்தியங்களை இசைத்தபடி அணிவகுத்துச் சென்றனர். இந்த ஆண்டு குடியரசு தின அணிவகுப்பு விக்ஷித் பாரத் மற்றும் பாரத் லோக் தந்திரா கி மந்த்ருகா என்ற கருப்பொருளின் கீழ் பெண்களை மையப்படுத்திய நிகழ்வாக நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து முப்படையினரின் மிடுக்கான அணிவகுப்பு இடம்பெற்றது.
The Tri-Services, led by Captain Sandhya of the Military Police. This team includes Agniveers and regular recruits. Though they underwent rigorous training and practice in their individual areas, they have successfully managed to cohesively work together under the leadership of Captain Sandhya to be ready for this parade.
France நாட்டின் வீரர்கள் தரப்பிலும் அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் தொன்னூறு வீரர்கள் இடம்பெற்றிருந்தனர்.
Last July, Indian troops and aircraft paraded in Paris for the two thousand twenty-three Bastille Day, and they are now participating here, the French troops and aircrafts. And we can hear the roar. We will shortly see a very special formation of the French Airspace Force, symbolizing the strength of the Indo-French relationship and honoring the presence of our chief guest here today.
அதிநவீன வான்தடுப்பு இயந்திரங்கள், எதிரிகளை அடையாளம் காணும் ரேடார், ரேடார் தடுப்பு உபகரணங்கள், நடமாடும் லாஞ்சர்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய இந்திய ராணுவத்தின் வல்லமையை பறைசாற்றும் அலங்கார ஊர்திகள் அணிவகுத்துச் சென்றன. தமிழகத்தின் பெருமைகளை எடுத்துரைக்கும் வகையில் பழமை வாய்ந்த குடவோலை முறையை பிரதிபலிக்கும் அலங்கார ஊர்தி மிடுக்காக அணிவகுத்துச் சென்றது. ராணுவம் மற்றும் மருத்துவத்தில் பெண்களின் வல்லமையை பறைசாற்றும் வகையிலான அலங்கார ஊர்திகளும் இடம்பெற்றன. பால புரஷ்கா விருது பெற்ற சிறார்கள் மூவர்ண நிறத்திலான மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஊர்தியில் அணிவகுத்துச் சென்றனர். மத்திய வெளியுறவு அமைச்சகத்தின் சார்பில் ஜி இருபது நாடுகளுக்கு இந்தியாவின் தலைமைத்துவத்தை நினைவுகூரும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருந்த அலங்கார ஊர்தியும் இடம்பெற்றிருந்தது. அனைவரும் வாக்களிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி தேர்தல் ஆணையத்தின் சார்பில் உருவாக்கப்பட்டிருந்த அலங்கார ஊர்தி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. உத்தரப்பிரதேச மாநில அரசின் சார்பில் இடம்பெற்ற அலங்கார ஊர்தியில் பாலராமர் கையில் வில் ஏந்தியபடி சென்றார். இதேபோன்று கேரளா, மத்திய பிரதேசம், ஒடிசா, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் சார்பில் வடிவமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்டமான அலங்கார ஊர்திகளும் இடம்பெற்றிருந்தன. இந்நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர்கள், உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டனர்.
எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தையொட்டி இந்திய விமானப்படை விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் பார்வையாளர்களை பிரமிக்கச் செய்யும் வகையில் வானில் சாகசத்தில் ஈடுபட்டு அசத்தின. பல்வேறு வடிவங்களில் கண்களை கவரும் வகையில் நேர்த்தியாக பறந்து வானில் தேசிய கொடியை பட்டொளி வீசி பறக்கச் செய்தன. பிரசந்த் முறை என்று அழைக்கப்படும் அம்பு வடிவத்தில் ஹெலிகாப்டர்கள் வானில் பறந்து பார்வையாளர்கள் மீது மலர்களை தூவின.
And today we're showing you actually, uh, aerial shots taken specially to actually make this whole fly past become very real for you. And these are shots taken from Prachand, the first formation, which is in a short while from now will go past the saluting base. And these shots have been
இதேபோல் அம்ரித் காலத்தை கொண்டாடும் வகையில் ஆறு ஜாகுவார் போர் விமானங்கள் வானில் அம்பு வடிவத்தில் நேர்த்தியாக பறந்தன.
दृश्य कैसा दिखता है ये फॉर्मेशन आपके लिए खास तौर पर इनको रिकॉर्ड किया गया और इस समय आप इन्हें देख सकते हैं। और कुछ ही देर में यहां पर हेरिटेज फ्लाइट का डकोटा विमान और दो डॉर्नियर विमानों के साथ विग फॉर्मेशन में यहां से गुजरेंगे। उन्नीस सौ इकहत्तर के भारत पाक युद्ध में वायुसेना की ट्रांसपोर्ट फ्लीट की शानदार भूमिका को एन गुरुनाथन तंगेल फॉर्मेशन में
நான்கு ஹெலிகாப்டர்கள் அறுகோண வடிவத்தில் பறந்து காண்போரை வியப்படையச் செய்தன. இது ருத்ரா முறை என்று அழைக்கப்படுகிறது.
फॉर्मेशन में ये दृश्य कॉकपिट से फॉर्मेशन की कमान संभाली है ग्रुप कैप्टन अभिषेक त्रिपाठी ने। उनके साथ wing commander Chaitanya Suryavanshi, squadron leader Yash Savalkar, wing commander Amit Verma, squadron leader Sushil Shinde और स्क्वाड्रन लीडर विजय चांदगुड़े।
all Rafale aircrafts, the Vajrang formation, meaning diamond-bodied, showcasing six Rafale fighter aircraft of the Indian Air Force, led by Group
இந்திய விமானப்படையின் வெற்றி மந்திரங்களில் ஒன்றான தங்கைல் முறையிலும் விமானங்கள் வானில் பறந்து குடியரசு தின விழா கொண்டாட்டத்தில் பங்கெடுத்தன.
to mark the conclusion of the Grand Republic Day celebration. We will soon see an Indian Air Force Rafale displaying the Vijay maneuver. We will see the Rafale flying at a speed of nine hundred kilometers per hour, all set to touch the sky with glory as it executes the victory roll maneuver over Kartavya Path, also called Vertical Charlie.
குடியரசு தினத்தையொட்டி தேசிய போர் வீரர்கள் நினைவிடத்தில் பிரதமர் narendramodi மரியாதை செலுத்தினார். புதுதில்லியில் உள்ள போர் வீரர்கள் நினைவிடத்திற்கு இன்று காலை வருகை தந்த பிரதமரை மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வரவேற்றார். இதைத் தொடர்ந்து முப்படையினரின் தியாகத்திற்கு மரியாதை செலுத்தும் வகையில் போர் வீரர்கள் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். இதனை அடுத்து இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முப்படை அதிகாரிகள் மற்றும் வீரர்கள் கலந்து கொண்டனர். சென்னையில் நடைபெற்ற குடியரசு தின நிகழ்ச்சியில் ஆளுநர் ஆர் என் ரவி தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
மெரினா கடற்கரையில் பட்டொளி வீசி பறந்த தேசிய கொடி, ஆளுநர் முதல் அதிகாரிகள் வரை மரியாதை செலுத்திய தருணம். எழுபத்து ஐந்தாவது குடியரசு தினம் என்று கொண்டாடப்படுவதை ஒட்டி சென்னை மெரினா கடற்கரை காமராஜர் சாலையில் உள்ள உழைப்பாளர் சிலை அருகே அமைக்கப்பட்டுள்ள கொடிமரத்தில் ஆளுநர் கொடியேற்றினார்.